ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அழகான அட்ராக்டிவான பூ வேணும். அதே மாதிரி எங்களுக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக சாமிக்கு போடுறதுக்கும் பூ வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மினியேச்சர் நந்தியாவட்டையை வாங்கலாங்க. இது வந்து சீசனல் கிடையாது, எப்போவுமே பூ பூத்துக்கிட்டே இருக்கும் வருஷம் ஃபுல்லாக. இதை வந்து நம்ம அழகாக ஷேப்பாக ஒரு கொடை மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம், பால் மாதிரி பந்து மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்களேன், ஒரு ரொம்ப அழகா இருக்குங்க. இதை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக உங்க வீட்டு முன்னாடி போறவங்க இந்த செடி என்னவா இருக்கும்னு தூரத்துல இருந்து வந்து பார்த்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அட்ராக்டிவா பச்சை பசேல்னு இருக்கிற இந்த செடி மேல அழகா சின்னதா ஸ்டார் மாதிரி பூ பூக்கிறது பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். இதுக்கு தனிப்பட்ட விதத்துல உரமோ இதுவோ தேவையில்லை. நல்ல ஒரு தண்ணியும் நல்ல ஒரு வெயிலும் இருந்தா போதுங்க, செம்ம சூப்பரா இருக்கும். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. ஒரு வேளை 1-2 நாள் தண்ணி ஊத்தலைன்னா கூட இது நல்லாவே தாங்கி வளரும். அதே மாதிரி நீங்க ஆர்டர் போடுறவங்க கண்டிப்பா எம்எஸ்எஸ்ல போடுங்க. ஏன் அப்படின்னா அதுல தான் கொஞ்சம் டெலிவரி சார்ஜ் கம்மியா இருக்கும். ப்ரொஃபஷனல் கொரியரை விடையுமே அதுல தான் கம்மி.